அனைவருக்கும் வணக்கம். அஹ் நேற்றைய தினம் நம்மளுடைய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் முதல்வன் திட்டத்தை பற்றியும் அதை பயனடைந்த மாணவர்கள் வந்து நன்றி செலுத்தும் விழாவாக இருந்தது. அஹ் எ- தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான் இது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது அஹ், என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நாலாயிரத்து ஐநூறு அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் அஹ், இல்லை அப்படிங்கிறாங்க.
Good morning to all. Welcome to P D A College.
அடுத்து முப்பதாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் இல்லை. அதுக்கப்புறம் வந்து செயற்கை நுண்ணறிவு ஏஐ யுகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே இல்லை. இருபது சதவீதம் மாணவர்களுக்கு ஆய்வக வசதி, அதாவது லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாணவர்களில் அறுபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் பேரால் இரண்டாம் வகுப்பு புத்தகத்தை கூட வாசிக்க தெரியறதில்ல அப்படிங்கிற இந்த அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறது. அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறுபது சதவீதம் பேரால் அடிப்படை வகுத்தல் கணக்கு கூட தெரிவதில்லை அப்படிங்கிற இதெல்லாமே தகவல் அடிப்படையாக வந்து போட்டிருக்காங்க. ஆஹ் இதுதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஆர்வலர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.